ஒரு மூன்று விதமான சதகாக்களை அல்லாஹ் ஜல்லேஷானஹு வ தஆலா கபூல் செய்த ஒரு அழகான ஒரு சம்பவம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுப்ஹானல்லாஹ். ஒரு மனிதர் அல்லாஹுடைய இறையச்சத்தோடு நான் செய்யும் தர்மம், நான் கொடுக்கும் சதகா யாரும் பார்த்து விடக்கூடாது, அதற்காக வேண்டி இரவு நேரத்தில் நான் சதகா செய்வேன் என்பதாக நியத்து செய்கிறார். இரவு நேரம் வருகிறது, பணத்தை எடுத்துக்கொண்டு வெளியே போகிறார். இரவு நேரம் இருட்டாக இருக்கிறது. ஒரு பெண்மணி நிற்கிறாங்க, கையில் ஒரு சதக்காவுடைய பணத்தை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. பகல் ஆகுது. பகல் நேரத்தில் ஒரு செய்தி பரவுகிறது. என்ன செய்தி பரவுகிறது என்பதாக சொன்னார், நேற்றைய இரவு ஒரு மனிதர் ஒரு சதக்கா கொடுத்தாரு, அந்த சதக்கா விபச்சார பெண்மணிக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு என்பதாக ஒரு சதி செய்தி பரவுகிறது. உடனடியாக இவர் யோசிக்கிறார், ஆஹா, நம்ம கொடுத்த பணம் சரியான இடத்துக்கு போய் சேரலையே, போய் போய் விபச்சார பெண்ணுக்கு நம்ம கொடுத்துட்டோமே என்பதாக வருத்தப்பட்டார். அடுத்த நாளும் கொடுத்துடலாம் என்பதாக அவர் நியத்து செய்கிறார். மீண்டும் இரண்டாவது நாள் இரவுல பணத்தை எடுத்துட்டு